இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நமது தாய் அன்னை மரியாள் எலிசபெத்தம்மாளை சந்தித்த விழாவை நமது திருச்சபை சிறப்பிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மே மாதம் முழுவதும் மாதா வணக்க மாதம். மற்ற எல்லா புனிதர்களுக்கும் வருடத்திலே எத்தனை முறை திருவிழா? மற்ற புனிதர்களுக்கெல்லாம் வருடத்துல ஒரு முறை தான் திருவிழா. இப்போ அந்தோணியார் எடுத்துக்கொள்ளுங்க, சூசையப்பர் எடுத்துக்கொள்ளுங்க, மார்ச் மாதம் அப்படி ஒரு நாள். எத்தனை நாட்கள் விழா கொண்டாடுகிறார்கள்? நவநாள். எத்தனை நவநாள்? எத்தனை நாட்கள்? 10 நாட்கள். அந்தோணியாருக்கு 13 நாட்கள், அவ்வளவுதான். ஆனா நமது தாய் அன்னை மரியாளுக்கு 31 நாட்கள் நவநாள் வணக்கம் செய்து இன்று நாம் நிறைவு செய்கிறோம். அன்னை மரியாளினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். அது மட்டுமா, நமது தாய்க்கு வருடம் முழுவதுமே விழாக்கள் தான். பாருங்க, ஜனவரி மாசத்திலிருந்து பாருங்க, ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அன்னை மரியாள் இறைவனின் தாய், அன்னை மரியாளின் தாய்மை பேரை விழாவாக கொண்டாடுகிறோம். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி லூர்து மாதா திருவிழா. மே மாதம் 13ஆம் தேதி பாத்திமா அன்னை திருவிழா. ஜூன் மாதம் மரியாயின் மாசற்ற இருதய பெருவிழா. ஜூலை 16ஆம் தேதி கார்மேல் அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அன்னை மரியாளினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஆகஸ்ட் 22ஆம் தேதி அரசியான அன்னை மரியாளை நாம் சிறப்பு செய்கிறோம். செப்டம்பர் 8ஆம் தேதி மாதாவினுடைய பிறப்பு விழா, ஆரோக்கிய அன்னையினுடைய பெருவிழாவை நாம் சிறப்பாக கொண்டாடுகிறோம். குறிப்பாக வேளாங்கண்ணியிலே உலகம் முழுவதும் இருந்து மக்கள் வந்து செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரோக்கிய மாதாவினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். செப்டம்பர் 15ஆம் தேதி வியாகுல அன்னை விழா. அக்டோபர் 7ஆம் தேதி ஜெபமாலை மாதா விழா. நவம்பர் 21ஆம் தேதி காணிக்கை அன்னை விழா. டிசம்பர் 8ஆம் தேதி அமலோற்பவ மாதா விழாவை நாம் சிறப்பு செய்கிறோம். அப்ப பாருங்க, இது நமக்கு தெரிந்தது, இன்னும் தெரியாதது எவ்வளவு விழாக்கள் இருக்கிறது. அப்ப திருச்சபை இந்த தாய் அன்னை மரியாளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அப்படி என்றால் இந்த தாய் எவ்வளவு மேன்மையானவளாக இருந்திருக்க வேண்டும், எவ்வளவு உன்னதமானவளாக, பேர் பெற்றவளாக இருந்திருக்க வேண்டும். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15வது வசனம், நான் தூயவராக இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையில் தூயவராக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப அன்னை மரியாள் தன்னுடைய நடத்தையிலே தூய பெண்மணியாக இருந்தாள். இந்த உலகத்திலே லட்சக்கணக்கான பெண்கள் இருக்கின்ற இடத்திலே அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் என்ன? அவளுடைய தூய்மை.
உள்ள தூய்மை, உடல் தூய்மை, எல்லாமே தூய்மை. சிந்தனை, சொல், செயல் மூன்றிலும் தூய்மையாக இருந்தார் அன்னை மரியாள். எனவேதான் அந்த அன்னை மரியாளுக்கு இந்த ஒரு பேரு, மீட்பரை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு பேரு, நம் எல்லோரையும் மீட்டெடுக்கக்கூடிய அந்த பரமனை, அந்த இயேசுவை, அந்த மெஸ்ஸியாவை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவளுடைய தூய்மை. தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 26 பார்க்கிறோம். கடவுள் மனிதனை தம் உருவிலும் சாயலிலும் படைத்தார். அப்போ மனிதன் கடவுளுடைய உரு, கடவுளுடைய சாயல். சாயல் என்றால் என்ன? கடவுளுடைய பண்பு நலன்கள், கடவுளுடைய குணாதிசயங்கள். அப்ப நாம கடவுளை போல இருக்கிறோம், கடவுளுடைய உரு. அப்ப நாம் தூயவர்களாக இருக்கிறோம். படைப்பிலே நாம் இந்த உலகத்திலே வரும் பொழுது நாம் தூயவர்கள். ஆனா இப்போ எப்படி இருக்கிறோம்? இப்போ எப்படி இருக்கிறோம்? தீயவர்களாக இருக்கிறோம். முதல்ல தூயாவி இருந்துச்சு. ஆண்டவர் சொல்றார்ல, தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க. தொடக்க நூல் 2:7.
ஆண்டவராகிய கடவுள் நிலத்தை மண்ணால் மனிதனை உருவாக்கி
நிலத்தால் மண்ணால், நிலத்தில் உள்ள மண்ணால் மனிதனை உருவாக்கி
அவன் நாசிகளில்.
அவனுடைய நாசிகளில் தன் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிருள்ளவனானான். அப்ப உயிர் மூச்சு என்னது? தூய ஆவியானவர். அப்ப இறைவனின் ஆவி நம்முள் இருக்கிறது. அப்ப தூய ஆவியாக தூயவர்களாக இருந்தோம். ஆனா இப்ப நமக்குள்ள சாத்தான் புகுந்தது, தீயவர்களாக மாறிவிட்டோம். சிறுவர் முதல் பெரியவர் வரை. ஏன்னா இந்த உலகம், கலாச்சாரம், தொலைத்தொடர்பு சாதனங்களுடைய வளர்ச்சி, இன்னும் நமது சுற்றுச்சூழலினுடைய காரணமாக நாம் எல்லா தீயவற்றினுடைய ஆணிவேராக நாம் இருக்கிறோம். எனவே நாம் அந்த அன்னை மரியாளை போல தூய நிலைக்கு வர நாம் அழைக்கப்படுகின்றோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே பார்க்கிறோம், தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அன்னை மரியாள் சொல்லிலும் செயலிலும் நினைவிலும் தூய நிலையில இருந்ததால் கடவுளை கண்டார், கடவுளை கருத்தாங்கினார், கடவுளை பெற்றெடுத்தாள் அன்னை மரியாள். அப்ப பிறப்பு முதல் அன்னை மரியாள் அவளுடைய தாயின் வயிற்றிலே கரு உருவான தருணத்திலிருந்து இறப்பு வரை, கடைசி தருணம் வரை தூய்மையினுடைய ஒரு சிகரமாக இருந்தாள் நமது அன்னை மரியாள். எனவேதான் திருச்சபை அன்னை மரியாளுக்கு ஏகப்பட்ட விழாக்கள், ஏகப்பட்ட நவநாட்கள், மே மாதம் முழுவதும் விழாக்கள் எல்லா ஊர்களிலும் கொண்டாடுகிறோம் பாருங்கள். எனவே அந்த தாய் பேறு பெற்றவள். லூக்கா நற்செய்தி 1:28 பார்க்கிறோம், அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே. அருளின் நிறைவாக அன்னை மரியாள் இருக்கிறாள். எனவே இப்படிப்பட்ட இந்த அன்னை மரியாள் அவளுக்கு இந்த மீட்பின் நற்செய்தி கொடுக்கப்பட்ட உடனே, இயேசு உமது வயிற்றிலே பிறப்பார், உலக மீட்பனுடைய தாயாக மாறப்போகிறீர் என்ற இந்த மீட்பின் நற்செய்தி லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 28 38 வரை நாம் பார்க்கிறோம். அந்த வானதூதருக்கும் கபிரியேல் சமணசானவருக்கும் அன்னை மரியாளுக்கும் இடையே நடந்த அந்த உரையாடல். அப்ப மீட்பின் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. அந்த அறிவிப்பு முடிந்த உடனே அன்னை மரியாள் தனது உறவினரான எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக கிளம்புகின்றார். யார் இந்த எலிசபெத் அம்மாள்? எலிசபெத் என்றால் இறைவன் என் உறுதியாவார் என்று அர்த்தம். இறைவன் என் உறுதியாவார் அல்லது இறைவன் என் நற்பேறு, இறைவன் என் நற்பேறு என்று பொருள்படும். அபியா வகுப்பை சார்ந்த குரு செக்கரியாவினுடைய மனைவிதான் இந்த எலிசபெத் அம்மாள். இவர்கள் எருசலேமுக்கு மேற்கே 7 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய யூதேயாவின் மலைநாட்டில் உள்ள ஐன்கரீம் என்ற ஊரிலே வாழ்ந்து வந்தார்கள். ஏறக்குறைய நாசரேத்திலிருந்து 80 மைல் தூரம். நடைபாதையாக நாம் சென்றால் 4 முதல் 5 நாட்கள் எடுக்கும். கோவேறு கழுதையிலே சென்றால் 3 நாட்களிலே நாம் சென்று விடலாம். அன்னை மரியாள் சென்று எலிசபெத் அம்மாளுக்கு அவருடைய பிறப்பு வரை, யோவானுடைய பிறப்பு வரை 3 திங்கள் அங்கு தங்கியிருந்தார். பாருங்கள், 3 திங்கள் தங்கியிருந்தார். இந்த எலிசபெத் அம்மாள் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் பார்க்கலாம். எலிசபெத்து தம் கணவருடன் சேர்ந்து கடவுள் பார்வையில் நேர்மையுள்ளவராக விளங்கினார். ஒரு நேர்மையாளர் எலிசபெத் அம்மாள். ஆண்டவரின் அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவராக நடந்து வந்தார். பாருங்க, இந்த மாதாவை போல எலிசபெத் அம்மாளும் பாவம் மாசு அறியாமல் கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நல்ல ஒரு நேரிய பாதையிலே நடந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் குழந்தை இல்லை. இவ்வளவு இருந்தும் குழந்தை இல்லை. நல்லவர்களுக்கு சோதனை, கடவுள் பார்வையிலே கடவுளுக்கு உகந்தவர்களாக இருப்பவர்களுக்கு நிறைய சோதனை. ஆனால் அவர்கள் நொந்து கொள்ளவில்லை, நொந்து கொள்ளவில்லை. ஆபிரகாம், சாராள் நொந்து கொள்ளவில்லை. அதை கடவுளுடைய திருவுளமாக ஏற்றுக்கொண்டார்கள். நாம் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாக அவருடைய கட்டளைகளை, அவருடைய ஒழுங்குமுறைகளை எல்லாம் கீழ்ப்படிந்து நடக்கிறேன். ஆனால் எனக்கு கூட அடிக்கு மேல் அடி, நோய்க்கு மேல் நோய், இழப்புகளுக்கு மேல் இழப்பு என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் பொறுமையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது, நற்பேறு கிடைக்கிறது. அதைத்தான் நாம் விவிலியத்திலே பல பேருடைய வாழ்விலே பார்க்கிறோம்.
அதே போல பொறுமையாக எலிசபெத் அம்மாள் இருந்தார். ஆண்டவரின் தூதர் அறிவித்தபடியே எலிசபெத் அம்மாள் கருவுறுகிறாள். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் இதை பார்க்கிறோம். எனவே இந்த கருவுற்றிருந்த எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக அன்னை மரியாள் அக்கறையோடு, அன்போடு, அருளோடு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக செல்லுகிறாள். அன்னை மரியாள் தனது உறவினரை சந்திப்பதற்காக என்ன எடுத்து செல்லுகிறார்? பண்டம், தின்பண்டம், பணம், பொருள் அதெல்லாம் எடுத்துட்டு போகல. பெரிய சூட்கேஸ் அதை எடுத்துட்டு போகல. நிறைய நகை எடுத்துட்டு போகல. என்னத்தை எடுத்துட்டு போனாங்க அன்னை மரியாள்? அன்பு, அக்கறை, அருள், ஆசீர்வாதம், இந்த நான்கையும் எடுத்து சென்றார்கள். நாமும் நமது உறவினர்களை, நமது நண்பர்களை யாராவது சந்திக்க சென்றால் நாம் இந்த நாளை தான் எடுத்துட்டு போகணும். சரி, அந்த வாயிலே சென்ற உடனே அன்னை மரியாள் வாசல் படியில காலடி எடுத்து வைக்காங்க. வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமா, நம்ம தமிழ் மரபுல சொல்றோம், அது அங்கெல்லாம் கிடையாது. ஆனால் அன்னை மரியாள் தலை வாயிலிலே காலடி பதிந்த உடனே எலிசபெத்தம்மாள் வயிற்றிருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளுகிறது, அக்களிப்பால் துள்ளுகிறது. பாருங்க, அப்ப தலைவாசல் நிக்கிறாங்க, எலிசபெத்தம்மாள் இங்க இருக்கிறாங்க. அன்னை மரியாள் எலிசபெத்தம்மாளை தொடல, ஆனா அந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளுகிறது. அப்போ அன்னை மரியாளுக்கு எவ்வளவு சக்தி, எவ்வளவு வல்லமை என்று பாருங்கள். ரிமோட் கண்ட்ரோல், ஒரு இடத்துல இருந்து ரிமோட் கண்ட்ரோல் அமுக்குறோம், அங்க ஒர்க் ஆகுது. ரெண்டுக்கும் இடையில எந்த தொடர்புமே கிடையாது. அப்போ அந்த ரிமோட் கண்ட்ரோல் என்னது? ஒரு சக்தியினுடைய பெட்டகம் என்று சொல்லுகிறோம். அப்ப அன்னை மரியாள் ஒரு சக்தி, வல்லமை, அருள், ஆற்றலினுடைய ஒரு பெட்டகமாக இருக்கிறாள். வாயில் படியிலே காலடி எடுத்து வைத்த உடனே அங்கு எலிசபெத்தம்மாளுடைய வயிற்றிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளுகிறது பாருங்கள். அதுதான் தாயினுடைய அற்புதம். அதுதான் அன்னை மரியாளுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வரம். ஆற்றலின் அருளின் பெட்டகமாக இருக்கிறார். சாதாரண பெண்மணி அல்ல அன்னை மரியாள். எவ்வளவு பெரிய சக்தியினுடைய பெட்டகமாக, அதனுடைய மொத்த உருவகமாக அன்னை மரியாள் இருக்கிறார். உள்ளே சென்ற உடனே எலிசபெத்தம்மாள் என்ன சொல்லுகிறாள்? என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? விவிலியத்திலே எங்குமே இது சொல்லப்படவில்லை. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? அப்போ பாருங்க, ஆண்டவரின் தாய், இறைவனின் தாய் என்று அன்னை மரியாளை மிகவும் மேலே உயர்த்துகிறார் எலிசபெத்தம்மாள். அதோடு அன்னை மரியாள் அங்கு என்ன சொல்லுகிறார்? புகழ்ந்து பாடுகிறார். எலிசபெத்தம்மாள், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே என்று எலிசபெத்தம்மாள் அன்னை மரியாளை வாழ்த்துகிறார். அப்போ அன்னை மரியாள் 4 காரியங்களை எடுத்துட்டு போனாங்க. இந்த எலிசபெத்தம்மாள் 2 காரியத்தை கொடுக்குறாங்க. என்னது? உன் வயிற்றில் உள்ள குழந்தை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும், அதே போல பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவள்.
என்ற அருமையான காரியங்களை எடுத்து சொல்லுகிறார்கள். நாம வீட்டுக்கு விருந்தாளிகள் வர்றாங்க, நாம விருந்து கொடுக்கிறவங்க நாம அவங்ககிட்ட என்ன கொடுத்து அனுப்புறோம்? பணம், பண்டம், பை நிறைய வெயிட் தாங்காம சுமைகளாக அனுப்புவோம். அது முக்கியம் இல்லை. ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்ப வேண்டும். நீ நல்லா இருப்ப, உன் குழந்தை நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உன் தொழில் முயற்சி நல்லா இருக்கும். அப்படி ஆசீர்வாதத்தை நாம் கொடுக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே இந்த அருமையான நாளிலே இந்த தாய் அன்னை மரியாள் எலிசபெத்தம்மாளை சந்தித்த நிகழ்வு, எதற்காக இந்த அன்னை மரியாள் எலிசபெத்தம்மாளை சந்திப்பதற்காக சென்றார், எதை எடுத்து சென்றார் என்று நாம் பார்த்தோம். எலிசபெத்தம்மாள் எதை கொடுத்தார் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது அன்னை மரியாள் என்ன காரணத்திற்காக எலிசபெத்தம்மாளை தேடி செல்ல வேண்டும்? ஒன்று, மீட்பின் நற்செய்தி, அதை பகிர்வதற்காக சென்றிருக்கலாம். ஏன்னா அது ஒரு குழப்பமான ஒன்று. லூக்கா 1:28-38 வரை உள்ள அந்த உரையாடல் ரொம்ப குழப்பமான ஒன்று. அப்ப பெண்களுடைய இயல்பு சாதாரணமாகவே அவங்களுக்கு குழப்பமாக இருந்தாலும், ஏதாவது ஐயமாக இருந்தாலும் அவங்க உள்ள போட்டு பூட்டி வைக்க மாட்டாங்க, யார்கிட்டையாவது கொட்டிடுவாங்க. அப்போ உறவினர்கிட்ட போய் கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் அதற்காக வந்திருக்கலாம். ரெண்டாவது, எலிசபெத்தம்மாள் கருவுற்று இருக்கிறார். அப்ப அவளுக்கு உதவி செய்வதற்காக, உதவிக்கரம் நீட்டுவதற்காக சென்றிருக்கலாம். மூன்றாவது, இந்த அன்னை மரியாளுக்கு ஒரு சின்ன மன நெருடல், மன இறுக்கம் இருந்தது. என்ன செய்தி கேட்டாச்சு, நீ குழந்தையை பெற்றெடுப்பாய், அப்ப அதுக்கு தண்டனை என்னது? கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தையை பெற்றெடுத்தா என்ன தண்டனை? கல்லால் இருந்து கொல்ல. அப்ப பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு மன இறுக்கம், மன அழுத்தத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த காரியம், இந்த மீட்பின் நற்செய்தி, அதுக்கு ஒரு விளக்கம் பெறவும், அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவரவும் அன்னை மரியாள் சென்றிருக்கலாம். ஆண்டவர் இயேசுக்கு மன இறுக்கம், மன அழுத்தம் இருந்துச்சா? இருந்துச்சு. பாடுகள், வேதனைகளை நான் எப்படி தாங்குவேன்? எங்க போனாரு? கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சார். அதுக்கு முன்ன விட்டி தாபோர் மலையில உருமாற்றம் அடைந்தார், ஆண்டவரோடு இணைந்திருந்தார். மன அழுத்தத்தை போக்கி வெண்மையாக, மிகவும் ஒரு நல்ல ஒரு மனநிலையிலே, தூய மனநிலையிலே திரும்பி வந்தார். அப்ப அன்னை மரியாளுக்கு இந்த மன இறுக்கம், மன அழுத்தம் இருந்திருக்கும். அதை போக்குவதற்காக சந்திக்க செல்கிறார். நமது சந்திப்பு, நாம் எதற்காக நண்பரை சந்திக்க செல்லுகிறோம், உறவினர்களை சந்திக்க செல்லுகிறோம்? சிந்திக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது உதவி அவங்களால் நமக்கு ஏதாவது காரியம் உண்டா? அவங்ககிட்ட இருந்து ஏதாவது பணம் கிடைக்குமா? அவங்ககிட்ட இருந்து ஏதாவது பெற வேண்டுமா அப்படின்னு தான் நம்ம போறோம். ஆனால் நாம் நமது சந்திப்பு சங்கடங்களை போக்குவதாக இருக்கிறதா? நமது மன அழுத்தத்தை போக்குவதாக இருக்கிறதா? உறவை புதுப்பித்துக் கொள்வதாக இருக்கிறதா? உறவை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறதா?
நமது மனதிலே உள்ள பாரங்களை நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்திப்பாக அது இருக்கிறதா? ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய, ஆசீர்வாதத்தை திரும்பி ஆசீர்வாதத்தோடு திரும்பி வரக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கிறதா? ஆறுதலின் சந்திப்பாக இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம் அன்புக்குரியவர்களே. எனவே நமது சந்திப்பு அன்போடு, அக்கறையோடு, அருளோடு, ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு சந்திப்பாக இருக்க வேண்டும். நாம் நண்பர்களை சந்திப்போம், உறவினர்களை சந்திப்போம், நமது மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறுவோம், உறவுகளை உறுதிப்படுத்துவோம், அருளையும் அன்பையும் பெற்றுக்கொள்வோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் அந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.